கீ வா குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட செருவங்கி பஞ்சாயத்தில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்ட நிலையில் வேலூர் மாவட்டம் கீவா குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட செருவங்கி பஞ்சாயத்தில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் மோகன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் வேலழகன் கலந்து கொண்டு அதிமுக உறுப்பினர்களுக்கு புதிய அடையாள அட்டைகளை வழங்கினார். முன்னதாக அம்மா பேரவை செயலாளர் மோகன் மாவட்ட செயலாளருக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். இதில் ஒன்றிய செயலாளர் வனராஜ், மாவட்ட பொருளாளர் காடைமூர்த்தி, செட்டிக்குப்பம் பஞ்சாயத்து தலைவர் வெங்கடேசன், செருவங்கி பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் ரித்தீஷ், கிளை செயலாளர்கள் வைரமணி, கோபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.